அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சுத்த சன்மார்க்க அன்பர்களுக்கு வள்ளலார்தாசனின் வணக்கம். இப்பொழுது நாம் வழிபாட்டு நிலைகளை பற்றி சுத்த சன்மார்க்கத்திலே தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்போ சென்ற பதிவிலே என்ன சொன்னால், இந்த இடம், தீர்த்தம், மூர்த்தி எல்லாம் சுத்த சன்மார்க்கத்துக்கு இல்லை, அது சமய மதத்துக்கு தான் என்று சொன்னோம். இப்பொழுது அதே நிலையை ஒட்டித்தான் இப்பொழுது இன்றைய சிந்தனையும் இருக்கிறது. அடுத்த சிந்தனையும் அதுதான். அப்போ இந்த வடலூர், சித்தி விளாகம், மருதூர், கருங்குழி இவைகளெல்லாம் என்னையா, அதெல்லாம் நமக்கு அந்த இடம் அருள் கொடுக்கக்கூடிய இடம்தானே என்று கேட்டால், ஏன் சென்னையும் கூட சொல்லலாம். இதெல்லாம் என்னையான்னு கேட்டால், இதெல்லாம் அவர்கள் திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த இடம், இருந்த இடம். அதை நாம் நினைவு கூறத்தக்க இடம்தான். அதை பார்த்து நாம் நிலை நிறுத்தி கொள்ள வேண்டியதும் உண்மைதான், உண்மைதான். ஆனால் அவை வாழ்ந்த இடமே தவிர நமக்கு அருள் கொடுக்கக்கூடியதோ புனிதமோ என்று சொல்வதெல்லாம் அவரவர்கள் மனப்பாங்கை பொறுத்தது, மனப்பாங்கை பொறுத்தது, மனநிலையை பொறுத்ததே தவிர அது முழுக்க உண்மை என்று சொல்லிவிட முடியாது முடியாது. நீ என்னையா இப்படி சொல்றீங்கன்னா, எனக்கு பட்ட காரணத்தை சொல்கிறேன், உங்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ ஞான சபை இரு என்பது ஒரு வழிபாட்டு மாதிரி வடிவத்தை நமக்கு அளித்த இடம். இப்படி தான் வழிபடணும். இந்த வழிப இந்த இந்த உருவம், இந்த அமைப்பு நம்முள்ளே இருக்கிறது. அது தீபச்சுடர் போல அங்கு விளங்குகிறது, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் விளங்குகிறது. அது ஆன்ம சபை, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் ஆன்ம சபை. சபை எனது உளமனதான் அமர்ந்தமக்கே அபயமளித்ததோர் அருட்பெரும் ஜோதின்னு பேசுவான். அது நம்முள்ளே உள்ள சபையை வெளிக்காட்டுவதற்காக அமைத்த ஒரு மாதிரி மாதிரி, அவ்வளவுதான். அந்த மாதிரியை எடுத்துக்கிட்டு நாம் முன்னேறணும். அந்த மாதிரியை எடுத்துக்கொண்டு நாம் முன்னேறணும். வழிபாட்டுக்கு அதை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு வேணும்னா வேறு பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பதிவிலே அவை உண்மையில்லை என்பதற்கு சில நிலைகளை நான் நிறுவ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். ஏன்னா நான் எதையும் மறைச்சோ திரிச்சோ வேணும்னு பேச விரும்பலை, விரும்பலை மூடி மறைக்க நான் விரும்பவில்லை. இப்போ அந்த இடம் புனிதமாகவோ அந்த இடமும் அருள் கொடுப்பதாகவோ இருந்தால் அந்த இடத்தை சுற்றி வசிக்கின்ற மக்கள் புனிதமாயிருக்கணும்.
குறைஞ்சபட்சம் புலை தவிர்த்தினாலும் இருக்கணும், கொலை கொலை தவிர்த்தினாலும் இருக்கணும். இது சன்மார்க்கிகளாக ஆகி இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். இதை பாருங்க, எதையாவது நடந்திருக்காங்க. அதை சுற்றி இருக்கின்ற குடியிருக்கின்ற மக்கள், குடியேறி இருக்கிற மக்கள் சில பேர் சன்மார்க்க அன்பர்கள் அங்கே போய் அந்த ஆசையின் காரணமாக ஐயா வாழ்ந்த இடத்துல நாம் இருக்கலாம்னு போய் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த நெறிமுறையில் இருப்பாங்க. ஆனால் அங்கே வாழ்ந்து கொண்டே இருப்பவர்கள் மாறி இருக்கிறார்களா? சன்மார்க்க நெறியை கடைபிடிக்கிறார்களா? அதை புரிந்து கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் நமக்கு விடை தெரியும், அது சரிதானா இல்லையா என்று. ஆகையினால இப்போ மேட்டு மேட்டுக்கு போவோம், அதாவது சித்தி வளாகம். சித்தி வளாகம்தான் எல்லா நன்மையும் கொடுக்கக்கூடிய, எல்லா கோடி கோடி பங்கு கொடுக்கக்கூடிய இடம் சித்தி வளாகம் என்றால், அப்போ சித்தி வளாகத்தில் நம்ம போய் குடியேறணும்னா நமக்கு கிடைக்குமா? இல்லை அங்கே குடி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கிடைச்சிச்சா, கிடைக்கிறதா என்று பார்த்தால் அந்த இடம் சித்தி வளாகம் அல்ல, அந்த இடம் தயவு. ஒவ்வொரு மானுடத்துக்குள்ளேயும் விளையக்கூடிய தயவு இடம்தான் கோடி கோடி பங்கு இன்பத்தையும் நிறைவையும் உதவியையும் நமக்கு கொடுக்கக்கூடிய இடம் என்பது புரியும். எனவே இவைகளையெல்லாம் கருத்தில் வைத்து கொண்டு பார்க்க வேண்டும். ஒரு இடத்துல போய் மோதிக்கிறது சுத்த சன்மார்க்கம் இல்லை. எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் ஆங்காங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறார். அந்த அருட்பெருஞ்சோதி எங்கெங்கு இருந்து கொண்டு நாம் வேண்டினாலும் அங்கு நமக்கு அருள் புரிவான், அருள் செய்யும், அருள் செய்யும். அதுதான் அருட்பெருஞ்சோதி வழிபாடு என்பதை நாம் உணர்ந்து இன்புற வேண்டும். அதன் வழி நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். தவறானவைகளிலிருந்து நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். இதை நான் உங்கள் சிந்தனைக்கு வைக்கின்றேன். எனவே சிந்தித்து பார்த்து நான் சொல்வது சரிதானா, இல்லை ஏதோ உளறானா விட்டுருங்க. உங்கள் சிந்தனைக்கு வைத்தேன் நான். இது இது சரின்னா எடுத்துக்கங்க, தவறுனா என்னை மன்னிச்சு விட்டுருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதனால் எனக்கு பட்டதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.